ஓ ஓ ம் ஒரு டீயை போடுவோம். ம் ஏ பையா, ஆ சிங், நாம் கே? என் பேர் தமிழ்நாடு சேகு. உங்கள் பேர்? அச்சா, மேரா நாம் பஞ்சாப் சேகு. நல்லா இருக்குங்க. நல்லா பெரிய போராட்டமாக பண்ணோம். ஆனால் பாருங்கள், பட்டுன்னு வாபஸ் வாங்கி விட்டோம். இன்னும் கொஞ்சம் உறுதியாக இருந்திருக்கணுங்க. இல்லை அப்படி இல்லை, அதாவது இப்போ போராட்டம் தற்காலிக வாபஸ், ஃப்யூச்சரில் போராட்டம் தொடரும். ம் ஆமாம், தொடரணும். ஏன்னா இதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குங்க இந்த சட்டம். என்ன ஆக்சிடென்ட் பண்ணிட்டா பத்து வருஷம் ஜெயிலு, ஏழு ஏழு லட்சம் அபராதங்கிறாங்க. ஏழு லட்சம்லாம் என்கிட்ட இருந்துச்சுன்னா முன்பணம் கட்டி நானே ஒரு சொந்தமாக ஒரு லாரியை வாங்கி இஎம்ஐயில் ஓட்டி நான் பாட்டுக்கு ஓனர் ஆகிருக்க மாட்டேனா? என்னங்க அது? அப்படியே பத்து வருஷம் நான் ஜெயிலுக்கு போயிட்டா என் குடும்பத்தை யார் பார்த்துக்குவா? அந்த அரசாங்கமா? ஆ? என் லைசன்ஸை கேன்சல் பண்ணலாம், இல்லைனா வந்து வண்டியை சீஸ் பண்ணலாம். ஆ? அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஃபைன் போட்டால் கூட அதுக்குன்னு இவ்வளோ ஃபைனாக போடுவாங்க. ஆ? யாராவது வண்டி ஓட்டுறவங்க ஆக்சிடென்ட் பண்ணணுன்ற மோட்டிவ்லேயே வாங்க போவாங்க. ஆ? கவனக்குறைவாக நடக்கிறது, அதுக்கு இப்படியா தண்டனை? என்னங்க இது? ஆ? சரியா சொன்னேன். இங்கே குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா, லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டினா, இந்த எஃப்சி ஆர்சி புக்கு, அப்புறம் இன்சூரன்ஸு இதெல்லாமே இல்லாமல் வண்டி ஓட்டுறது, சீட்டு பெல்ட்டு போடாமல் வண்டி ஓட்டுறது, இப்படியெல்லாம் பண்ணி ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னா ஓட்டுநர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் பாரு, இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கும். ஆனால் நைட்டெல்லாம் கஷ்டப்படுறோம், வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கோம். பகல்ல வண்டியை பார்க் பண்ண இடம் இல்லாமல் மொட்டை வெயில பைபாஸில் நிப்பாட்டுறோம். வீட்டை விட்டு வெளியே வந்து பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. வீடியோ காலில் தான் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கு. ஆனால் இவங்களுக்கு நம்ம மேலே கஷ்டம் இருக்கா? இதெல்லாம் தெரியுதா சொல்லு? இவ்வளோ கஷ்டப்படுற நம்ம மேலே இப்படி அநியாயமாக சட்டம் போடலாமா? ஆ? ஆமா சிங், இப்போ மனுஷன் தப்பு பண்ணால் நீங்கள் வந்து தண்டனை கொடுக்குறீங்க. இதுவே வந்து ரோடு சரியில்லை அப்படி ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா, அப்படிலாம் இந்த எந்திர கோளாறாகி இந்த மாதிரி டயர் வெடிக்கிறது, இல்லை வந்து வேற ஏதாவது தீ பிடிக்கிறது, இந்த மாதிரி வேற ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னா அதுக்கும் நம்மளை தான் ஜெயிலில் போடுவாங்களா? என்னங்க இதெல்லாம் நியாயமா? ஆ சொல்லுங்க. ஆச்சா, அதே மாதிரி சரக்கை பத்திரமா கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கறதுக்குள்ளே ஓனர்கிட்ட இருந்து அத்தனை கால் வந்துக்கிட்டே இருக்கு. இது இல்லாம நடுவில் அத்தனை டோல்கேட்டு வேற. இன்னொரு பக்கம் ஊருக்குள்ள வந்துட்ட வயலன்ஸ்னு சொல்லி டிராபிக் போலீஸ் ஏகப்பட்ட கட்டிங் கமிஷன் வாங்குது. இதெல்லாம் யாராச்சும் கேட்குமா? ஆ இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்குமா சொல்லு? சரியா சொன்னீங்க சிங்கே. ஒரு ஆய்வு என்ன தெரியுமா சொல்லுது? உலகத்திலேயே தினம் தினம் அதிக உயிரை காப்பாத்துறது யார் தெரியுமா? டாக்டர் இல்லையாமா, ஓட்டுநர்களாமா. ஆனால் நமக்கு வந்த சோதனையை பார்த்தீங்களா? நம்ம நாட்டில் தான் இப்படியெல்லாம் நடக்கும். கரெக்டு. எங்கள் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் ஒரு நாள் டிரைவராக இருந்து பாருங்க. இல்லை இல்லை, டிரைவர் கூட இருந்து பாருங்க, அப்போதான் தெரியும். ஆ கரெக்டா? அடிச்சு சொன்னீங்க சிங், அடிச்சு சொன்னீங்க. ஒரு நாள் வர சொல்லுங்க, பைபாஸில் நின்னா திருடிட்டு போயிடுறாங்க, அதை வேற பாதுகாக்க வேண்டியதாக இருக்கு. நல்லா சொன்னீங்க ஜி. ம்.